கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நான் கடந்து செல்லலாம். சங்கீதம் 18 அதனுடைய 19வது வசனம். அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் தருகிற விசாலம், அவர் தருகிற தப்புவிப்பு இந்த உலகத்துல யாராலையும் தர முடியாது. எல்லா ஜனங்களும் விசாலமான, விடுதலையான, நிம்மதியான, பிரகாசமான ஒரு எதிர்காலம், விசாலமான ஒரு பாதை, விசாலமான ஒரு யாத்திரை கிடைக்க வேண்டும் என்று தான் எல்லாரும் எதிர்பார்க்கிறது உண்டு. டிராஃபிக்ல யாரும் டிராவல் பண்ண விரும்ப மாட்டாங்க. எல்லாரும் ஃப்ரீ ரோடு கிடைக்கணும், ஹைவே கிடைக்கணும். அப்போ ஸ்பீடாக போக முடியும், பயம் இல்லாமல் போக முடியும், பாதுகாப்பாக போக முடியும் என்று மனிதர்களுடைய ஒரு எண்ணம். வசனம் சொல்லுது, விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து. ஆமே. நெருக்கம் இருக்கும்போது, டிராஃபிக் இருக்கும்போது ரொம்ப கவனம் தேவை. எப்போ இந்த டிராஃபிக்கை தாண்டி வெளியில போவோம், எப்போ இந்த நெருக்கத்தை தாண்டி நம்ம வெளியில போவோம், எப்போ இந்த முன்னேற முடியாத இடத்தை விட்டு வேகமாய் செல்லக்கூடிய, விசாலமாய் செல்லக்கூடிய, பாதுகாப்பாக செல்லக்கூடிய, விடுதலையாய் செல்லக்கூடிய சாலைக்கு சென்று அடைவோம் என்று எதிர்பார்க்கிறது போல இந்த உலகத்திலேயும் வாழ்க்கை பயணத்திலேயும் எல்லா ஜனங்களும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் உண்டு. எப்போ இந்த இருள் நிறைந்த பாதை, எப்போது இந்த நெருக்கம் நிறைந்த பாதை, எப்போது இந்த நெருக்கப்படுகிற பாதை, எப்போது ஆபத்து நேரிடும் என்று பயந்து கொண்டிருக்கிற இந்த நிலைமை, எப்போது வீழ்ச்சி ஏற்படும், எப்போது ஒரு ஆபத்து வந்து சேரும் என்று பயந்து கொண்டிருக்கிற இந்த நிலைமையை விட்டு மாறி விசாலமான, பாதுகாப்பான, வேகமான, நேர்த்தியான ஒரு விசாலமான இடத்துல நான் எப்போ போய் சேருவேன், எப்போ இந்த நெருக்கத்திலிருந்து தப்பிவிக்கப்படுவேன் என்று நினைத்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அந்த விசாலமான வாழ்க்கையை தர ஒருவரால மாத்திரம்தான் முடியும். நெருக்கத்துல இருக்கிறவங்களை, இக்கட்டுல இருக்கிறவங்களை, கஷ்டத்திலும் போராட்டத்திலும் இருக்கிறவங்களை விடுவிக்கிற ஒரே ஒரு ஆள் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆமென். அவர் நம்மை விசாலத்திலே வைத்து நமக்கு வழியை ஆயத்தப்படுத்தி நம்மை எல்லா தீங்குக்கும் தப்பிவித்து நடத்துகிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து.
இந்த நாளிலேயும் காலை வேளையில பலவிதமான நெருக்கத்தோடு நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால், ஒரு பக்கம் பார்க்கும்போது கடன் பிரச்சனை, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது குடும்பத்திலே பிரச்சனை, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பல தேவைகள், இன்னொரு பக்கம் சண்டைகள், அநேக விதமான காரியங்கள் நெருக்கி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விசாலமான ஒரு இடத்தை தரப்போகிறேன். அது மாத்திரமல்ல, அந்த இடத்துல எல்லா தீங்குகள், எல்லா கஷ்டங்கள், இதுவரை அனுபவித்து வந்த எல்லா போராட்டங்களிலும் இருந்து உன்னை தப்புவித்து விசாலமாய் நடத்தப் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமீன். அவர்தான் நம்முடைய ஆண்டவர், அவர்தான் நம்முடைய கர்த்தர். அவர் எல்லா காலத்திலும் நம்மை பாடுகள் மத்தியில் நடத்த மாட்டார், எல்லா நேரத்திலும் கஷ்டத்தின் மத்தியிலே நடத்த மாட்டார். நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தப்பிப்பை தருவார். நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திறந்த வாசலை, விசாலத்தை கட்டளையிடுவார். நீங்கள் காத்திருக்கிறது, நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிற அந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும். ஆண்டவரை மாத்திரம் நோக்கி காத்திருங்கள். ஆண்டவரை மாத்திரம் நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருங்கள். அவர் உங்களை விசாலத்திலே வைப்பார். உங்களுக்கு தப்புவிப்பு உண்டாகும். ஆமென். இந்த நாளிலே கவலைப்படாமல் விசுவாசத்தோடு இன்னும் உறுதியாய் ஜெபத்திலே இருந்து எழுந்து புறப்படுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை தப்புவித்து நடத்துவார். ஆமென்.